الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله واصحابه اجمعين وعلى من تبعهم باحسان الى يوم الدين اما بعد صدق محمد رسول الله முகமது அவர்கள் தூதரே பிரசி சாட்சி கூறுமதி திபங்கரே என்றே நான் பாறோம் ஒரு திபங்கரே முகமது அவர்கள் தூதராக ஏற்றுக்கொள்ள பிரதி அவர் seyidiyaga என்னென்ன விஷயங்களை நமக்கு அறிவித்திருக்கின்றாரோ அது உண்மை என்று கடுதரம் சந்தேகப்படாமல் ஏற்றுக்கொள்ளும் நம்பிக்கும் உள்ளதே இரண்டாவது அவர்கள் கட்டறிட்ட விஷயங்களை

கருதக்கூடாது அதற்கு கூறியும் வணங்கக்கூடாத நன்மையும் கிடைக்காது மாறாமல் அந்த காரியம் மறுக்கப்படும் செய்தவர் அல்லாவின் பார்வையில் ஒரு மோசமான குற்றவாளியாக கருதப்படுவார் அதை நாம் நாம் என்று சொல்கிறோம் விதாயத்தை விட்டு சொல்கிறோம் நபி வணிகொணி அல்லாவை வணங்குப்பது இவாத நபி கார்கிந்தரால் வணிகொணியில் அல்லாவை வணங்க முயற்சிப்பது விதாழத் இவாதம் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும் விதாழ அல்லாவிடத்தில் மறுக்கப்படும்

ஒரு இது இறங்கி வைத்திருந்தார் மார்க்கம் புதிதாக விஷயங்களை பிறகு ரசூடைய விவாதிக்கு பிறகு அதாவது மார்க்கம் என்கிற பெயரிலே நன்மை என்கிற பெயரிலே ஒரு புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கினால் அது மார்க்கமாக கருதப்படாது அதே நேரத்தில் அதை மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னுடைய செயலால் நாம் பிதப்பாக சொல்ல மாட்டார்கள் ஆனால் தன்னுடைய செயலால் என்ன சொல்ல வருகிறார்கள் இதை ரசூல் சொல்லா விட்டாலும் காட்டித்தரா விட்டாலும் இது மார்க்கம்தான் என்ன அர்த்தம் அல்லாஹ் எப்படி மார்க்க விஷயங்களை சொல்கிறானோ அப்படி நமக்கும் மார்க்க விஷயங்கள் சொல்வதற்கான தகுதி அல்லா எப்படி ஷரியத்தை நாம் வழங்குகிறானதை போல் ஷரியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தகுதி அதிகாரம் எனக்கு உண்டு அல்லா ஒரு போட்டி போடுகின்ற ஒரு காரியம் இல்லை அல்லா எப்படி நமக்கு இப்படி வணங்குங்கள் இப்படி செய்யுங்கள் என்று நமக்கு ஒரு சரியத்தை உருவாக்கிறானோ அதுபோன்று தன்புறத்திலிருந்து புதிய விஷயங்களை உருவாக்கினால் என்ன இருந்தால் அல்லாவுக்கு மட்டும் அதிகாரம் உண்டு சரியத்தை கொடுப்பதற்கு வணங்குவதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருவதற்கான அதிகாரம் அல்லாஹ் மட்டுமா நானும் பாருங்கள் உருவாக்குகிறேன் என்று நாவா சொல்ல மாட்டார்கள் செயலா பிதத்வாதிகள் இப்படிதான் சொல்லுகிறார்கள் ஷரியத்தை உருவாக்கி தத்துவத்தை உருவாக்கி அதை மார்க்கம் என்று சொல்கிறார்கள் ஷரியத்தில் சொல்கிறார்கள் விவாதம் என்று சொல்கிறார்கள் ஆகவேதான் அல்லா ஓடி இவர்கள் ஒரு விதத்தை போட்டி போடுகிறார்கள் என்ற அடிப்படையில் அல்லாவுடைய பார்வையில் இந்த விதாயத்துடன் மது அருந்துவது கொலை கொள்ளை போன்ற பாவங்களை விட மோசமானது அது சாதாரண ஒரு விதத்தா இருந்தாலும் சரி மக்களுடைய பார்வையிலே ஒரு சாதாரண விதத்தா இருந்தாலும் அல்லாவுடைய பார்வை அந்த சாதாரண வித மோசமான பல பாவங்களை விட மோசமானது காரணம் பாவம் செய்யக்கூடியவர்கள் கொடை கொடை செய்வார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய போட்டி போடுவதாக அவர்கள் என்ன செய்யவில்லை வாதிடவில்லை ஆனால் பிதாக் வாதிகள் அல்லாஹுடைய போட்டி போடுவதாக என்ன நடந்து கொள்கிறார்கள் ஆகவேதான் இந்த விஷயத்தை பிதாக் செய்யக்கூடிய ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் ரசூல் ஒரு விஷயத்தை காட்டி தந்தார்கள் என்று ஆதாரம் இல்லாமல் ரசூலுடைய ஒரு தெளிவான ஹதீஸ் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நன்மையாக கருதி

மௌனமாக நிதானமாக செய்திருந்தால் ரசூக்காடி தந்த வழிமுறை ஆனால் அந்த மக்களோ கூட்டமாக செய்கிறார்கள் கூட்டு சிக்கல் சத்தமாக சொல்கிறார்கள் சத்தமாக சொன்னாலும் கூட்டு சிக்கல் செய்ய முடியும் இதை பார்த்த இன்னும் மசூதாவை தடுத்தார்கள் இப்படி செய்யாதீர்கள் அதற்கு அந்த கூட்டத்தில் ஒருவர் வந்து சொல்கிறார் நாங்கள் நன்மையை தானே நாடுகிறோம் நன்மை செய்ய வேண்டும் நன்மை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று சொன்னார்கள் அதற்கு இன்னும் சொன்னார்கள் எத்தனையோ பேர் நன்மை அடைய வேண்டும் என்று நாடுவார்கள்

டெல்லி போக வேண்டியது ஆசை ஆனால் அப்படி ஆப்போசிட் டைரக்ஷன் கேரளாவுக்கு போக வேண்டிய ட்ரெயின் ஏறி உட்கார்ந்துட்டு நான் டெல்லி போக வேண்டும் டெல்லி போக வேண்டும் என்று சொன்னாலும் டெல்லி போய் சேர முடியாது ஆப்போசிட் இன்னும் தூரமாக போய்விடுவோம் ஆகவே நன்மையை அடைய வேண்டும் ஆசை மாத்திர போதாது அந்த நன்மை அடைவதற்கு நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறை என்ன தொழுவது நோக்கம் நோக்குவது நிக்க செய்வது திராவச் செய்வது அதில் சொல்லிக்கொண்ட வழிமுறை என்ன எந்த விதத்தில் அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் ஒரு வணக்கத்தை யாராவது சொன்னால் இது நபிகள் நாயகம் சொன்னார்களா ஹதீஸ் உண்டா ரசூல் இப்படி செய்தார்களா சகாபாக்கி சொல்லி கொடுத்தார்களா என்று பார்த்து விசாரித்துதான் செய்தோம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் இஸ்லாத்தில் இல்லாத ஹதீசில் இல்லாத ஒரு விஷயத்தை செய்தால் அதில் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது மாறாக அல்லாவிடத்தில் அல்லாவோடு போட்டி போடுகின்ற சரியத்தை உருவாக்க வேண்டிய விஷயத்திலே போட்டி போடுகின்ற பெரிய பாதைகளாக நாம் ஆகிவிடுவோம் ஆக விசுவாசம் சொன்னார்கள் காரியங்கள் மிக மோசமான காரியங்கள் ನನ್ಮತೋದು ನಾವು ಕೊಡುವ